இந்த உலகத்துல உங்களை நிம்மதியா நிரந்தரமா வாழ்றதுக்கு படைக்கல அல்லாஹ். நம்ம எதற்கு படைச்சிருக்கிறான்? ஜே ஜேன்னு வாழ்ந்துட்டு போ என்று சொல்லல அல்லாஹ். அல்லதி கலக்கல் மௌத்தவல் ஹயாத்தல் எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களை சோதிக்கிறதுக்கு பரீட்சை களமாகத்தான் இந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சோதிக்கிறதுக்கு தான் எல்லாரையும் படைச்சிருக்கிறான். அனைவருக்கும் இது சோதனை களம், யாரா இருந்தாலும் சரி. அப்ப அனைவருக்கும் சோதனை களம்னு வந்து இறக்கி விட்டதுக்கு பிறகு இங்க நிரந்தரமா இருக்கிறதுக்கு நம்ம திட்டம் போடலாமா? இங்க நிம்மதியா இருக்க திட்டம் போடலாமா? இங்கே சுகபோகமாக இருக்க திட்டம் போடலாமா? யோசித்து பாருங்கள். இது சோதனை களம், பரீட்சை களம். இறைவன் சொன்ன மாதிரி நம்ம நடக்கிறோமா இல்லையான்னு அல்லாஹ் சோதிச்சு பார்க்கிறான். வாழ்ற காலம் வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு சகித்து கொண்டு.